இப்போ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் சீமானை போட்டு பொளந்துகிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு, இப்ப எந்த விஷயத்துல சீமான் சிக்கினாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பிரசாந்த் கிஷோர் தளபதியை சந்திச்சதை வச்சு சீமான் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. வழக்கம் போல வாய்க்கு வந்தபடி சீமான் பேசினதுனால இப்போ அது பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. அதாவது தளபதியை பார்த்து சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா, பண கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்ட்டு தளபதியை பார்த்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சிக்கு வேலை பார்க்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு சம்பளமா நானூறு டு ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்தாகணும். அதை தான் இப்போ சீமான் சொல்றாரு, தளபதி கிட்ட பண கொழுப்பு அதிகமா இருக்கு, அதனாலதான் பிரசாந்த் கிஷோர் எல்லாம் கூட்டிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பா பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மீடியாக்காரங்க மைக்க நீட்டினா போதும், சீமான் எதாவது பேசுறத வழக்கமா வச்சிருக்காரு. சீமானுக்கு நடைமுறை அரசியல் யதார்த்தம் சத்தியமா புரியல. ஒவ்வொரு தேர்தலையுமே டெபாசிட் இழக்கிறதையே தேர்தல் வியூகமா வச்சிருக்காரு சீமான். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியினர் பேசிக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்ட்டு தெரியல. திரள் நிதி வாங்குறத வழக்கமா வச்சிருக்க அண்ணன் சீமானுக்கு திறமையானவர்களின் ஆலோசனைகளை பெறுவது கண்டிப்பா தவறாக தான் தெரியும். நாங்க சட்டமன்றத்துல பேசுறதுக்காக அரசியல் செய்யறோம், நீங்க பட்டிமன்றத்துல பேசுறதுக்கு தான் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்க தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுவது எப்படி அப்படின்னு சிந்திக்கிறோம், நீங்க தமிழ் தேசிய அரசியலை எப்படி வெற்றி பெறாம வச்சிருக்கிறதுன்னு சிந்திக்கிறீங்க. எங்க தலைவர் தளபதி தன்னோட ரசிகர்களை அரசியல் கட்சியின் தொண்டர்களா மாத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா நீங்க உங்க கட்சி தொண்டர்களை உங்களோட ரசிகர்களா மாத்திக்கிட்டு இருக்கீங்க. சோ உங்களுக்கும் எங்களுக்கும் எப்பவுமே ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி சீமானுக்கு தமிழக வெற்றி கழகம் சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.